இப்படியான உயிரினங்களை எல்லாம் எப்படித்தான் ரோட்ல விட்டுட்டு போறதுக்கு மனசு வருதோ தெரியல. வணக்கம் நண்பர்களே, நேற்று வாங்கின புது பிரஷ் அண்ட் பேஸ்ட இன்றைக்கு யூஸ் பண்ணியாச்சு. நமக்கு இந்த வச்சு பாக்குறெல்லாம் சரி வராது, எடுத்தோமா ஒரே சொருகு. அதோட நண்பர்களே ஒரு குட் நியூஸ், நம்மட சூரிய பகவான் is back. தலைவன் ரீ என்ட்ரி கொடுத்துட்டான். இனி சம்பவம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். பயிற்சி கூடத்துக்கு போயக்கே கிளைமேட் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. இனி எப்ப போவாருன்னு தெரியல. அதனால கிளைமேட்டை ரசிச்சு கொண்டே பயிற்சி கூடத்துக்கு போய் சேர்ந்தாச்சு. அது என் மூஞ்சிலே தெரியும், சும்மா பளிச்சுன்னு இருக்கும். பட் ஃபேஸ் மட்டும் தான் அப்படி இருந்துச்சு, உடம்பு அப்படி இல்ல. அது என்னன்னு தெரியல. வளமையா போற வெயிட்லாம் போட்டேன். பன்னெண்டு ரெப்ஸ் போற இடத்துல பத்து ரெப்ஸ் தான் போகுது. அதோட இன்றைக்கு ஜிம்ல வர புது வரவுகள். பட் இதுக்கெல்லாம் இன்றைக்கு வேலை இல்ல, நாளைக்கு தான் இருக்கு. ஏனென்றா இன்றைக்கு செஸ்ட் அண்ட் ரைஸ் அப் வளமையா மூன்று வேரியேஷன் பண்றேன் நான். இன்றைக்கு ரெண்டு வேரியேஷனோட நிப்பாட்டிட்டேன். அப்படியே ஒர்க் அவுட் முடிய கார்டியோ பண்ணிட்டு வீட்டை வந்தனா பேக்கை தூக்கி எறிஞ்சிட்டு படுத்தாதான் தெரியும். அஞ்சு நிமிஷமா கோமாக்கு போயிட்டேன். நல்ல வேளை அப்படியே போயிருப்பேன். பசி ஒன்று ஒன்று வெராட்டி எழும்பி சாப்பிடறதுக்கு போயிட்டேன். அது ஏனடா இப்ப கொஞ்சம் டயட்ல இருக்கிறேன், அதான் இப்படியான சிம்டம்ஸ் எல்லாம். அப்படியே சாப்பிட்டு முடிய வெளியில போய் பார்த்தேன். தலைவன் இவ்வளவு நாளும் வராத எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கான் போல. சும்மா செய்கையெல்லாம் தரமா பண்ணிட்டு இருந்தான். உதுக்குள்ள வெளியில போய் சிக்கி சின்ன பின்னம் ஆகலாண்டு வீட்டுக்குள்ளே இருந்துட்டேன். அப்போ தான் ஒரு யோசனை வந்துச்சு, வேற என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறதான். பட் துவைக்க போறது நான் இல்ல, அக்கா. நம்மட வேலை வேடிக்கை பாக்குறது. சரி நீ தோய் காய போறதுக்கு நான் வாரேன்னு போய் படுத்துட்டேன். கரெக்டா உச்ச கட்டம் போய்க்க வந்து எழுப்பிட்டாள். சரி சொன்ன வார்த்தையை காப்பாத்தணுமே, சோ எழும்பி போய் அனைத்து உடுப்புகளையும் காய போட்டாச்சு. பட் துவைக்கிறதை விட காய போறது சின்ன வேலை தான். இருந்தாலும் நம்மளை பத்தி தெரியும் தானே, அதுக்கே டயர்ட் ஆயிட்டம். அதனால ஒரு பிளேன் டீ அதையும் குடிச்சு முடிய டீ கடைக்கு போறதுக்கு டைம் கணக்கா வந்துச்சு. அப்போ இப்ப குடிச்சது என்னன்னு கேட்டா அது சும்மா ட்ரையல். அந்த ஸ்பொட்டுக்கு போய் குடிக்கிறதா நம்மட மெயின் பிக்சர். பரவாயில்ல, இன்றைக்கு பெருசா ஆக்கள் இல்ல, அதனால போனோனே ஆர்டர் பண்ணிட்டேன். அவ்வாறே டீயை குடிச்சு முடிய கிரில் சிக்கன் வாங்குறதுக்கு போயிட்டேன். இன்றைக்கு வீட்டில் அனைவருக்கும் கிரில் தான் சாப்பாடு. அங்க போனா ஒன் ஹவர் ஆகுமா, கிழிஞ்சுது போ. ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு ஒன் ஹவர் ஓட்டிட்டு வாங்கிட்டோம். வாங்கிட்டு வேற வழியில ரோட்ல ஒரு சின்ன நாய்க்குட்டி நின்றுச்சு. பார்த்தா காதுல வர காயம். சுத்தி பார்த்தா ஒருத்தருமே இல்ல. எனக்கும் மனசு கேட்கல, அதனால தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். இங்க நிறைய பேருக்கு அது புரியுதே இல்ல, அதுவும் ஒரு உயிர் தான். சோ அவ்வளவுதான் நண்பர்களே இந்த வீடியோ. நாய்க்குட்டியும் சேஃப். அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.